கிரிக்கெட் வேர்ல்டு ஷாக்குடு அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் சடனாக தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னும் சீரீஸே முடியல, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் இன்னும் ரெண்டு போட்டிகள் பெண்டிங் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அதுக்கான காரணங்கள் சொல்லப்படுது, அது யூகத்தின் அடிப்படையிலும் சொல்ல முடியாது, உண்மையாகவே அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அதுக்கு என்ன மாதிரியான பாலிடிக்ஸ்லாம் உள்ள விளையாடி இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது பதிலளிக்க வேண்டிய நம்ம அஸ்வின் ரொம்ப சாதுவா, எங்க நான் ரெண்டு வருஷமாவே வந்து இதை யோசிக்க முடிட்டேன், மறந்துட்டேன் பாருங்களேன், எப்படி மறந்தேனே தெரியல, சடனாக ஞாபகம் வந்து ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு ஏதோ மார்க்கெட்டுக்கு போய் தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரே அந்த கான்ட்ரவர்சிஸ் பற்றி பேசாதப்போ நம்ம பேசின ஒரு புண்ணியமும் இல்லைன்றதால வேற சில விஷயம் நம்ம பேச போகிறோம். ஏன்னா அஸ்வின் வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க மீடியாவில், நமக்கும் சில விஷயங்கள் தெரியும். அதில் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். என்னன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போது அஸ்வின் பார்த்தீங்கன்னா டெல்லி டீமுக்காக விளையாடுறாரு. டெல்லி டீமுக்காக விளையாடிட்டு இருக்காரு. அப்போ டெல்லி டீமில் வேற யாரெல்லாம் விளையாடுறாங்கன்னா அக்ஷர் பட்டேல் விளையாடுறாரு, அவங்க அவர் மட்டும் இல்லாமல் ஸ்டீவன் Smith விளையாடுறாரு. இப்போ இவங்க மூணு பேரும் டெல்லி டீமில் விளையாடிட்டு இருக்கும்போது ஸ்டீவன் ஸ்மித்துக்கு வந்து ஸ்பின்னர்ஸை வந்து அகெயின்ஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது அவருக்கு. அந்த ஐபிஎல் அதுக்கு முன்னாடி நடந்த போட்டிகளை அவர் சரியாக விளையாடலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மேபி கோச்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, முகமது கைஃப், நம்ம முன்னாள் பயங்கரமான ஃபீல்டர், அவர் கங்குலி கண்டெடுத்து முத்துன்னுவாங்க அவரை. அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா அஸ்வினி அக்ஷர் பட்டேலையும் பவுல் பண்ண சொல்றாங்க. அஸ்வின் வந்து ரெண்டு மூணு பால் போடுறாரு, போட்டுட்டு சடனாக நான் இனிமேல் பவுல் போட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் போடுறது மட்டும் இல்லாமல் அக்ஷர் பட்டேலையும் போடாத அப்படின்னுறாரு, பவுல் பண்ணாத, ஸ்டீவன் ஸ்மித்துக்கு பவுல் போடாத அப்படின்னுறாங்க. ஸ்டீவன் Smith தான் ப்ராக்டிஸில் இருக்கார், நெட் ப்ராக்டிஸில் இருக்கார், பேட்டிங் ப்ராக்டிஸில் இவங்க பவுலிங் பண்ணோம். அப்போ ஏன் இவர் போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்றது முகமது கைஃப் தெரியல. போயிட்டு ஏன்பா நம்ம ஒரே டீமு, நீ கூட பவுல் பண்ணலாம் எப்படிப்பா அப்படின்னு கேட்கும்போது அஸ்வின் ஒரு பயங்கரமான விஷயத்தை சொல்கிறார். நமக்கு தெரியும் அஸ்வின் வந்து பயங்கர புத்தி கூர்மையான ஒரு வீரர். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக கவனிப்பார் எல்லா விஷயத்தையுமே. அவர் கண்ணில் படாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் எந்த விஷயமும் பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சாலிடான அவர். அவர் கண்ணே ஒரு பெரிய கேமரான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கிரவுண்டில் என்ன எந்த மூலையில் என்ன நடந்தாலும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுவார். அவர் ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணி முகமது கைஃபுக்கு சொல்லியிருக்காரு. முகமது கைஃப் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு இருக்காரு. என்னன்னா ஆக்சுவலாக ஸ்டீவன் Smith தன்னுடைய ஹெல்மெட்டில் Camera வச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. யோ ப்ராக்டிஸ் பண்ணோன்னு எதுக்கு Camera அப்படின்னா அங்கே தான் பயங்கரமான ஒரு சாதுரியமே இருக்குது ஸ்டீவன் ஸ்மித்தோட சாதுரியம். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஐபிஎல் நடந்துகிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க நடக்க போகுது. நம்ம அஸ்வின் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மேபி கீ பிளேயராக இந்தியாவுக்காக விளையாடக்கூடிய சா சாத்தியக்கூறுகள் இருக்கும். இவர் தான் ஒரு நல்ல அன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட பயங்கரமான ஸ்பின்னர். அவர் இன்னைக்கு தேதிக்கும் நல்ல ஸ்பின்னர் தான், அன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா லைம் லைட்டில் இருந்தக்கூடிய ஒரு ஸ்பின்னர். அதனால இவரோட பவுலிங்கும் இவர் மட்டும் கிடையாது, யாரில் அக்ஷர் பட்டேல் அவரோட பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுறாரு ஸ்டீவன் Smith. எதுக்குன்னா அனாலிசிஸ்க்காக, எப்படி இவங்க பவுல் பண்ணுறாங்க, எப்படி இந்த பால் வருது, எந்த மாதிரி கை ஆக்ஷன் வச்சா எந்த மாதிரி பால் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் செக் பண்ணுறதுக்காக ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. நோட் பண்ணிருக்காரு அஸ்வின். நோட் பண்ணிட்டு நான் போட மாட்டேன் நட முடிச்சிட்டார். முகமது கைஃப் பயங்கர ஷாக்கான். இதை பற்றி ஸ்டீவன் Smith கிட்ட அவர் பேச காணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் போட வேணாம் அப்படின்னு நிறுத்தி விட்டுருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிச்சுட்டு வந்திருக்கு. பாருங்க நம்ம தலைவன் எவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்காருன்ட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னா ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். கிரிக்கெட்டில் அவருக்கு உள்ள பிச்சுக்குள்ளே போயிட்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் அவருக்கு. அதில் அதில் சமரசத்துக்கு இடமே கிடையாது. இந்த மனிதாபிமான அடிப்படையில் அப்புறம் ஜென்டில்மேன் கேம் அதெல்லாம் அவருக்கு வேணாம். அவருக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு ஒரு ரூலை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அது அஸ்வினே தான் ஐடென்டிஃபை பண்ணார் அந்த மாதிரி ஒரு மெத்தட் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியலாக கிளம்பிச்சு. ஆனால் ஆக்சுவலாக அந்த மெத்தட் வந்து அஸ்வின் ஃபாலோ பண்ணல, அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அது இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணார் நம்ம அஸ்வின். என்னன்னா மன்கட் விக்கெட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது நான் ஸ்ட்ரைக்கரில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் கிரீஸை விட்டு வெளியே போனாங்கன்னா பவுலர் அவங்கள ரன் அவுட் பண்ணலாம். இதுதான் மெத்தட். இது யாருக்கு எதிராக அப்ளை பண்ணுறாங்கன்னா ஜாஸ் பட்லருக்கு அப்ளை பண்ணுறாரு அஸ்வின். பஞ்சாப்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு மேட்ச் நடந்துகிட்டு இருக்கப்ப ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அஸ்வின் பால் போடுறாரு. அப்போ பால் ரிலீஸ் ஆகும் முன்னாடியே, பால் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அஸ்வின் அஸ்வினோட பால் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு உள்ள போறாரு, கிரீஸ் விட்டு வெளியே போறாரு ஜோஸ் பட்லர். இமீடியட்டாக அவர் என்ன பண்றாரு, ரன் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கு அம்பையருக்கு என்ன பண்ணுறது தெரியாம விக்கெட் கொடுக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் இல்லையா, ஸோ விக்கெட் கொடுத்துட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிய கான்ட்ரவர்சி கிளப்பப்பட்டாரு, இது அஸ்வின் இப்படி பண்ணிடக்கூடாது, ரொம்ப தப்புன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடே அஸ்வின் தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணாரு, அவர் தான் வந்து கண்டுபிடிச்சார் இந்த மாதிரி ஒரு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷனே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா வினோத் மன்கட் நம்ம இந்தியாக்காரர் தான். அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவோ இங்கிலாந்துக்கு எதிராகவோ நினைக்கிறேன், ரெண்டு டீம்ல ஏதோ ஒரு டீமுக்கு எதிராகவோ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் அவர் யூஸ் பண்ணியிருப்பாரு, இந்த மங்கட் விக்கெட் யூஸ் பண்ணியிருப்பாரு. மங்க் அந்த அவரோட பேரே வினோத் மங்கட் தான். அது அந்த அதுல இருந்து தான் எடுத்திருப்பாங்க அந்த மங்கட் அப்படின்ற பேரையே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் எப்பவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பயங்கரமா இருப்பார். அது மட்டும் இல்லாமல் செம்ம ஜாலியான ஆளும் கூட அவர். நம்ம பார்க்குறோம்ல இப்போ சஞ்சு சாம்சன் கூட ராஜஸ்தான் டீம் கூட அவர் விளையாடும் போது ஹல்லா போல் நல்லா போல்னு ஒரு கலக்கு கலக்குவார். என்னதான் இருந்தாலும் மனுஷன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து ஒரு ரிட்டையர் ஆயிருக்க கூடாது. இன்னும் சில ரெக்கார்ட்ஸ் அவர் பண்ண வேண்டியது இருக்குது. அவசரப்பட்டு அவசரப்பட்டுன்னு சொல்ல முடியாது, அவருடைய பர்சனல் நம்ம தலையிட முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்காக விளையாட போறாரு, என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்ண போறாரு அப்படின்னு காத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம அஸ்வின் அண்ணன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க அப்படின்னு வேண்டுகோள் முடிக்கிறேன். நம்மளுடைய நன்றி, வணக்கம்.